எப்பவும் சிரிக்க வச்சுட்டே இருப்பார். ரோபோ சங்கரின் மறைவு பேரிழப்பு. இந்த மாதிரி இப்போ நடிகர் சிம்பு அவர்கள் வேதனை தெரிவிச்சிருக்கிறாரு. பிரபல நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் உடல்நலக் குறைவால் திடீர் மரணம் அடைந்திருக்கிறது அவருடைய ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. இந்த நிலையில ரோபோ சங்கர் அவர்களுடைய மரணத்திற்கு இப்போ நடிகர் சிம்பு அவர்கள் இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாரு. சமீபத்தில் ஒரு படப்பிடிப்பப்போ திடீர்னு மயங்கி விழுந்த ரோபோ சங்கர் சென்னை பெருங்குடியில் இருக்கிற தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் வென்டிலேட்டர் உதவியோட சிகிச்சை பெற்றுட்டு வந்த நிலையில திடீர்னு அவருடைய உடல்நிலை மோசமடைஞ்சு இன்னைக்கு நைட்டு 8:30 மணி அளவில் உயிரிழந்திருக்கிறாரு. அவர் இந்த ஆண்டு வெளியான அம்பி திரைப்படத்தில் ஹீரோவாக நடிச்சிருந்தார். ஹீரோவாக நடித்த முதல் படம் அவருடைய கடைசி படமாகவும் இப்போ அமைஞ்சிருக்குது. இந்த நிலையில ரோபோ சங்கர் அவர்களுடைய திடீர் மறைவு குறித்து இப்போ நடிகர் சிம்பு அவர்கள் வந்துட்டு மறைவு செய்தி கொடுத்திருக்கிறாரு. இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் மறைந்த செய்தி கேட்டு மிகுந்த வருத்தமடைந்தேன். எப்போதும் சிரிப்பை பரிமாறிய ஒரு மனிதரை இப்படி இழந்து விடுவது மிகுந்த வேதனை. அவர் மறைவு திரையுலகத்திற்கும் ரசிகர்களின் இதயங்களுக்கும் பெரும் இழப்பு. என்றும் நம்முள் வாழும் அவரின் சிரிப்புகள் நினைவாகவே இருக்கும். அவரின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். அவருடைய குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். இந்த மாதிரி நடிகர் சிம்பு அவர்கள் அவருடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்கிறாரு. நடிகர் ரோபோ சங்கர் அவர்களுடைய ஆன்மா இளைப்பாற நம்ம இறைவனை